Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SRM Gold Diamondsலேருந்து நிறைய நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதோட நியூ அப்டேட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக பார்த்தீங்க அப்படின்னா வளையல் பார்த்துருப்பீங்க. வளையலுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பட் ஒரு சில நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் யூனிக்காக இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ரேஸ்லெட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுமாதிரி கம்மியான வெயிட்லேருந்தே கொண்டு வந்திருக்காங்க. 2 கிராம்லேருந்தே வந்து நமக்கு SRM Gold Diamondsல கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம ப்ரேஸ்லெட் பார்த்திங்க அப்படின்னா 2 கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குது. நீங்கள் இப்போ கோல்டு வாங்கக்கூடிய ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கரெக்டாக சூஸ் பண்ணி வந்திருக்கீங்க. ஸோ இதுவுமே கரெக்டான டைம் தான் கோல்டு வாங்குறதுக்கு. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா SRM Gold Diamondsல ஒரு பவுனுக்கு 3000 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி போயிட்டுருக்குங்க. அக்ஷய திருதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணது இன்னமும் போயிட்டுருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா 1% டிஸ்கவுண்ட்டுமே இருக்குது. மறக்காமல் கேட்டு அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரேஸ்லெட்லாம் ரொம்பவே யூனிக்காக ரொம்ப புது புது கலெக்ஷன்ஸ் அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ யூனிக்காக ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய நிறைய இருக்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வேணும்னாலோ இல்லை வந்துட்டு நல்லா கொஞ்சம் டெம்பராக இருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க. அவ்வளோ யூனிக்கான நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோலேயே ஷோ பண்ணியிருக்கேங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ரேஸ்லெட் எல்லாமே ரொம்பவே யூனிக்காக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. கையில் போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்பவே கம்மியான வெயிட்லேருந்து அதிக வெயிட் வரைக்குமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெறும் 2-2.5 கிராம் தான். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ப்ரேஸ்லெட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து இருக்க தங்கம் விலைக்கு விற்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் SRM Gold Diamondsஐ நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இவங்ககிட்ட ரொம்ப லெஸ் வெயிட்லேருந்து ஹெவி வெயிட் வரைக்குமே இருக்குது. வெட்டிங் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் இவங்ககிட்ட நீங்கள் வாங்கலாம். அதுவுமே ரொம்ப நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி SRM Golden Diamondsலேருந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டான நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, இப்போவே செக் அவுட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட சீட் ஸ்கீம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய different types of seat scheme போயிட்டுருக்குங்க. So அந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி தனித்தனியாகவே வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பிளேலிஸ்ட் லிங்கே கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சீட் ஸ்கீமெல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நீங்கள் சீட் ஸ்கீமில் சேரீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்கீம்ஸ்லலாம் வந்து செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பரான நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து கோல்டு ஸ்கீம்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வந்து நிறைய மக்களுக்கு வந்து அந்த ஸ்கீம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதில் வந்து பயனடைஞ்சிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதை வந்து அவைல் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா SRM Gold Diamondsஐ விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் டேரெக்டாகவே தான் வந்து SRM Gold Diamondsஐ விசிட் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லைங்க. ஆன்லைன் ஷாப்பிங் கூட பண்ணலாம். ஸ்க்ரீனில் இருக்க காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா இப்போவே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணலாம். நீங்கள் சீட் ஸ்கீமில் சேரணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். என்றைக்கு நீங்கள் நேரில் போகிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு நீங்கள் பார்த்து கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் ஏதாவது நகை சூஸ் பண்ணி வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இவங்ககிட்ட இருக்குது. நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து அவைல் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நேம் சொல்லி நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா 1% டிஸ்கவுண்ட் இருக்குது. மறக்காமல் அதையும் கேட்டு அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சின்ன மியூசிக்கோட நிறைய நிறைய கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஜென்ஸ் போடக்கூடிய நல்ல ஹெவி வெயிட்டில் இருக்கக்கூடிய அழகான செயின்ஸ் தான். ஹெவி வெயிட் அப்படின்னு சொன்னால் பார்க்குறதுக்கு தான் அவ்வளோ ஹெவி வெயிட் மாதிரி இருக்குங்க. ஆனால் இதனுடைய வெயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வெயிட்லேருந்தே உங்களுக்கு இருக்குங்க. ஹெவி வெயிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது வந்து 31 கிராம். இதுலேயுமே ரொம்ப கம்மியான பார்க்கறதுக்கு நல்ல பார்வையாக ரொம்ப லெஸ் வெயிட்டில் கூட உங்ககிட்ட இருக்குது சேம் இந்த மாடலில். ஸோ நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே காமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ பத்தாது. ஸோ நான் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நியூ அப்டேட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு இதில் காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் SRM Gold டைமண்ட்ஸில் நகை வாங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அங்கே வாங்கக்கூடிய ராசியும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சேதாரம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மியாகவே இருக்கும். மற்ற கடைகளை நீங்கள் வாங்குற நகை வாங்கிட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடோட இங்கே ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் வாங்கி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கனால இதை வந்து நான் உங்களுக்கு தெரியும் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே நம்ம பார்த்து கூட கிடைக்கல அப்படின்ற கலெக்ஷன்ஸ் கூட SRM Gold டைமண்ட்ஸில் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு ஐடியாஸ் வரும். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான நியூ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. SRM golden டைமண்ட்ஸை இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. அந்த மாதிரியான நியூ கலெக்ஷன்ஸ் வந்த ஒட்டியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அந்தளவுக்கு எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகாக யூனிக்காக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சலாம் அப்படின்னு சொல்லி வீடியோக்கு எடுத்திருந்தோங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் டிஸ்பிளேக்கே போச்சு. ஸோ அந்தளவுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சரி நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.